எதையாவது தெரிஞ்சு வரணும்ல காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலை நாச்சார வச்ச யாரு வேலை நாச்சார் ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேட்கிற தெரியுமாடா ஏய் திருச்சியில இந்த போராடல அதுக்கு கேட்கறதே பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்கா அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கணும் கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை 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 வரைக்கும் மனப்பாடம் பண்ணனும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை வாரத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வரவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீல அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் இதுல இருந்தே உனக்கு தெரியல அது எந்த காலத்திலயும் வேட்டைக்கு போவாதரா பென்சிங் தாண்டா வேட்டையாடி கொண்டாடும் அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லையே நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண் கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவரிச்சி மச்சம் வச்சு மூடலாம் போது ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமலஹாசன் குறுக்க விட்டாங்க அத அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வர்றார் வரும்போது முன்னாடி நிக்கிற என்ன பேசணும் நல்லா படிக்கணும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கணும் இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாம இருக்கணும் அவர் வேலையை தேடிக்கிறங்க நமக்கு ஒரு காலம் வருது நம்ம நல்லபடியா ஆச்சு இப்படிலாம் பேசணும்ல எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பார்த்திருக்கேடா முதல் காட்சியாக கத்தோ இல்லை அதே தான் அப்புறம் ஏன்ட எதிர்க்கிறீன்னா உனக்கு நண்பா நண்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அவனை வந்து இப்படி பிற்றுக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனால தான் கத்துகிறேன் ஏய் இருப்பா உன் வேலை இல்லப்பா இருப்பா நான் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்ல குறுக்க வரும் போது என்னடா இவன் வேற ஒரு இதுன்னு வருது எதிர்க்க வேண்டிய தேவைன்னு எனக்கு என்ன வம்பா வருது நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிப்போம் பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல ஓம் கொள்கை சொல்லு அது எதிரா இருக்கா இல்லையான்னு நம்ம நான் சொல்றேன் ஏடா சிரிக்கா சிரிக்கிறா ஏன் முதல்ல ஓம் கொள்கை சொல்லுப்பா ஏன் கொள்கை எதிரி அது இல்லடா கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதான் கொள்கை கொள்கை திமுக அரசியல் எதிரி எந்தெந்த அரசியலில் முரண்படுற அப்போ அதிமுகவின் அரசியல் உனக்கு எதிரியா இல்ல காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு கொள்கை மாற்றி யாராவது இந்த சொல்லுங்க பெருமக்களை வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்விக் கொள்கை போக்குவரத்து தம்பி சேம் திரும்ப பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் மாறாது ஒரு ஆட்சி இப்படி ஒண்ணும் வந்துட்டு இது இது என்ன என்ன ஓட்டா நம்ம எதிர்க்க வைக்கிற வேட்டா இது என்ன நாம் கோட்டைக்கு போகிற ரூட்டா நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டா காட்டுறேன் டாட்டா இப்படி ஆடாடே எனது இவ்வளவு பேர் பேசுறீங்க இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்க எதிர்கொள்கிற ஆற்றலை என் முன்னோன் வரலாறு எனக்கு வழிகாட்டி நீங்க எழுதி இந்த இடத்தில் கையை தூக்கவும் இந்த இடத்தில் ஆவேசமாக பேசவும் இங்கே டப்பிங் டப்பிங் பேசுற மாதிரி பேசக்கூடாது சொந்த பேரையே ஈ மதுரை கிழக்கு விஜய் மேற்கு விஜய் எவனோ சொல்லிருக்கான் உசிலம்பட்டியில கள்ளர்கள் இருக்காங்க அவங்க எல்லாம் கொஞ்சம் வீரமா இருப்பாங்க அப்படின்னா உசிலம்பட்டி விஜய் என்னது ரெண்டே பேருக்கு தான் போட்டி ஒண்ணு டிவிக்கு டிவிக்கு இன்னொன்னு டிஎம்க்கு என்ன ரெண்டு பேர் ஒரு பம்பளை டிஎம்கில திருடி இருக்கா இன்னொரு பம்பளை டிவிக்கில திருடி இருக்கா இங்க ஒரு டீம் மாஸ்டர் முகத்தை என் முகம்தான் என் முகத்தை பார்க்காதீர்கள் நான் முன்வைக்கிற கருத்தை பாருங்கள் என் மதத்தை பார்க்காதீர்கள் அதை கடந்து நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை